எல்லாருக்கும் வணக்கம். இது பேசும்போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ஆஹ் மனோஜ் வினோ பிரதருக்கு வந்து இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல் இருக்குது, இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நடந்தது அதில் அப்படின்ட்டு. இதுக்கெல்லாம் மூல காரணம் யார், மூல காரணம் என்ன அப்படிங்கும்போது இந்த கம்பெனியுடைய ஓனர், ப்ரொடியூசர், எங்களுடைய பாஸ் மிஸ்டர் பாபி பாலச்சந்திரன் அவர்கள். அப்போ ஒருத்தர் வந்து ஏற்கனவே சைபர் ஃபோரன்சிக் சொல்யூஷன்ஸ் அந்த ஜோனில் வந்து நம்பர் ஒன்ல இருக்கார். அவர் வந்து இன்னொன்று புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறார், அதாவது மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரேன்னு அவர் வந்து சொல்கிறார். அப்போ ஒரு ஏற்கனவே செஞ்சுரி செஞ்சுரியாக அடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து புதுசாக இன்னொரு ஸ்போர்ட் அதுக்குள்ளே நான் வந்து நுழையிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ செஞ்சுரி செஞ்சுரியாக அடிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து வேற எதுக்குள்ளே வராங்களோ அதுலேயும் அவங்க வந்து வெற்றி காமிச்சாங்கன்னா தான் அது மரியாதை. ஓகே, அந்த வெற்றியை அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு டீம் தேவை, நம்பிக்கையான ஆட்கள் தேவை, திறமையான ஆட்கள் தேவை. அதுதான் எங்களுடைய பிடிஜி டீம், அதுதான் நாங்கள். ஸோ எங்களுடைய கடமை அண்ட் பொறுப்பு வந்து என்னன்னா, பாபி பாலச்சந்திரன் ஓகே அப்படிங்கிற ஒரு பெரிய விஷனரியுடைய பெருமைக்கு மென்மேலும் பெருமை சேர்க்கிறது தான் எங்களுடைய கடமை, எங்களுடைய பொறுப்பு. நாங்கள் எல்லாருமே அதுக்காக தான் உழைக்கிறோம், அதுக்காக தான் மெனக்கெடுறோம். நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவை ஸ்க்ரீனில் ஒரு நல்ல படைப்பு வந்துச்சுன்னாலும் அது வந்து அதோடைய ரிசல்ட்டு தான். நல்ல படங்கள் வந்தால் தான் தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும். நல்ல படங்கள் வந்தால் தான் ப்ரொடியூசர்ஸ் ஹாப்பியாக இருப்பாங்க, அடுத்த படத்தை எடுப்பாங்க. ப்ரொடியூசர்ஸ் ஹாப்பியாக இருந்தால் தான் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்க முடியும். இதனால பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்குது. அதனால் இதை நாங்கள் வந்து செய்கிறோங்கிறதுல வந்து அது வந்து முதல் பாயிண்ட். இதை எதுக்கு செய்கிறோம்னா அது வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை நாங்கள் எடுத்து செய்யும் எங்கள் கடமை. அதுக்கப்புறம் அது வெற்றி அடையும் போது ப்ரொடியூசரோட சேர்ந்து அது ஹெட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், ரெஸ்ட் ஆஃப் the team பிடிஜியாக இருக்கட்டும், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷப்பட்டுக்குவோம். அது எல்லாருடைய உழைப்பும் அதில் அடங்கி இருக்கும். அது வந்து ப்ரொடியூசர் உட்பட. இப்போ எங்கள் ப்ரொடியூசர் பாபி பாலச்சந்திரன் வந்து சரி அவரை வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு எல்லாரும் நீங்கள் வந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காருன்னு நினைக்காதீங்க. ரொம்ப சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட் எடுக்கிற ஆள். அவ்வளோ வேலைகளுக்கு நடுவில் வந்து எப்படி அவருக்கு வந்து டெய்லி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு டைம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அவர் உரிமையாக எனக்கு ஒரு ஃபோனை போடுவார். ஃபோனை போட்டு டேய் என்னென்ன நடக்குது சொல்கிறா ஓகே அப்படின்னுவார். அப்போ நாங்கள் வந்து அந்த ஒவ்வொரு ஃபோன் காலுக்கும் ஜான் விஜய் இப்படி அதிரடியெல்லாம் வரக்கூடாது, நான் ஒரு நிமிஷம் மிரண்டுட்டேன். Thank you John Vijay for joining us.
அப்போ ஒரு ஒவ்வொன்று கேட்கும் போதும் அவருக்கு வந்து அந்த நம்ம வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம், இது வந்து everything is in safe hands, இதுதான் டீம் பிடிஜி, இவங்கெல்லாம் இதைத்தான் நான் அமெரிக்காவில் உட்காந்துருக்கும் போது இவங்கெல்லாம் இதைத்தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு நிம்மதியும் அவர் வர் அவருக்கு வர்றதுக்கு நாங்கள் அதுக்கு வந்து கண்டிப்பாக கஷ்டப்பட்டு உழைக்கணும். அது நாங்கள் வந்து கண்டிப்பாக உழைப்போம். இந்த நேரத்தில் I would like to thank everybody at team B T G, starting from.